அருட்பெரும் ஜோதி. நாளை ஆடி அமாவாசை. மறக்காம உங்களோட குலதெய்வத்தை வா வா தாயே என்று அழையுங்கள். குலதெய்வத்தை வா என்று அமாவாசை என்று அழைக்கும் எந்த குடும்பத்திற்குள்ளேயும் நலமும் வளமும் செல்வ செழிப்பும் பெருகும். எப்படிங்க குருஜி அழைக்கிறது? ஒரு சொம்புல நீர் வையுங்க உங்க பூஜை ரூம்ல. கூடையே நீங்க ஒரு அகல் தீபம் நெய் தீபமாக ஏற்றி மனமாற உங்களோட குலதெய்வத்தோட பேரை ஓம் ஸ்ரீம் குலதெய்வத்தோட பேரு நம ஒரு 111 முறை ஜபம் செஞ்சு குலதெய்வத்திற்கு 11 ரூபாய் காசை காணிக்க எடுத்து வச்சுட்டு இதே மந்திரத்தை 27 முறை எழுதி அந்த தீபத்துக்கு கீழே வச்சிருங்க. இதை நாளைக்கு மதியம் 12 மணிக்குள்ள செய்து பாருங்கள். குலதெய்வத்தின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கட்டும். வாழ்க. ராமேஸ்வரத்தில் இருக்க நாளைக்கு சிறப்பு திலாஹோமம் நடைபெறுகிறது. உங்க குடும்பம் சார்பாகவும் சங்கல்பம் பண்ணுங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.